படம் பார்த்து கெட்டு போறதுதான் பாளையத்தம்மனா. இந்த குழந்தைய உள்ள போட்டீங்க, இந்த குழந்தை நீ எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி, ஒரு குண்டை போட்டுட்டாரு அவரு. இருக்காதியா ஒரு 10 நாள் ஒரு வெடிக்கும் போது இல்ல இல்ல போட்டீங்க குண்டு எங்களுக்கு தான், நீங்க போங்கன்னு சொன்னீங்கன்னா.
Seeman on fire.
Hindi பேசுற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா? அப்ப எதுக்கு இங்க வந்து தட்டண்டிட்டு இருக்க? 1.5 கோடி பேர் இங்க என் வீட்டுல வந்து இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எதுக்கு வேலை செஞ்ச? என்ன வளர்ந்துட்ட?
காசு கொடுத்து பொருள் வாங்கியிருக்கேன், தேவையில்லாம
என்ன வளர்ந்துட்ட? நீ வாங்க வட இந்தியா முழுக்க பாப்போம்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்கிறேன்.
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவுல ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவுல ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம்.
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க, நான் உங்கள்கிட்ட பேச்சே கொடுக்கல. நீங்க பாட்டு உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்க, உட்காந்து பேசாம வாங்க.
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. எங்க வேணாலும் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது
சார் என்பது புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
தஞ்சாவூர்ல எதுக்கு நீ துறைமுகம் வைக்கல? நீ வைக்கிற
தஞ்சாவூர்ல கடலே இல்லையா? கடலே இல்லை, கடலே இல்லையா? கடல் நிறைய துறைமுகம். திருச்சியில கடல் இருந்தா வைக்க முடியும்.
தஞ்சாவூர்லயும் திருச்சியிலும் கடல் இல்லையா? கடல் இல்லாம போனதுக்கு யார் காரணம்?
அப்ப முதல்ல திருச்சியில நீ கடலை கொண்டாந்து வைங்க, அதுக்கப்புறம் துறைமுகத்தை வைங்க.
ஏங்க இங்க பாருங்க, லூசுகிட்ட எல்லாம் பேச முடியாதுங்க. நான் விளைவிக்கிறேங்க. நான் வெளியே
இல்ல ஐயா, அவர் பாருங்க, போயிட்டாருங்க.
கொண்டு போய் துறைமுகத்தை
தஞ்சாவூர்ல கடல் கிடையாதுயா?
ராயராஜ காலத்துல கடல் இருந்ததுயா தஞ்சாவூர்ல? இப்ப எங்க போச்சு இந்த கடல்?
ஐயா நீங்க பேசிட்டீங்க, நானும் கிளம்புறேன், என்னாலே முடியலையா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
சார், ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இனிமே திமுகவை யாராலையும் தொட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் குழி தோண்டி போச்சிட்டாரா?
அது அவர்கிட்ட தான்.
ஐயா, யாரும் தொட முடியாதாமே, குழி தோண்டி போச்சிட்டாரா? அதாவது இல்ல, தொட முடியாதுன்னா குழி தோண்டி போச்சாதானே தொட முடியாது.
சோ இளைஞர்கள் எல்லாருமே இப்போ திருமாவளவன் பக்கம் போறதா வந்து சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு சொன்னா அப்படி
அப்படின்னு தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு, பேசிட்டு இருக்கிறதா.
சரி சரி சரி. அது இளைஞர்கள் அண்ணன் திருமாவின் பக்கம் செல்கிறார்களா? சரி, திரும்ப யார் பக்கம் போறாரு?
திமுக.
திமுக யார் பக்கம் போகுது?
அவங்க கிட்டதான் கேட்கணும்.
ஊழல், கொள்ளை,
ஊழல்,
பாத்தியா ரவுடிசம், பழைய ரவுடி அவரு, சாதாரண ஆள் நினைச்சுக்காதீங்க. அந்த காலத்துல ஒரு சைஸான ஆள். இப்ப வரைக்கும் பாருங்க மீசை எப்படி முறுக்கி விட்டு சுத்துறாருன்ட்டு.
எங்களுக்கு போர் அடிக்குது, எங்களுக்கு யாராவது
போர் அடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி,
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோபப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க சரி.
சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு என்னை ஒரு அறிவாளி என்று ஏற்றுக்கொண்டதற்காக அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. ஏன்னா அதனால்தான். இருடா டேய், வாய் மூடுறா.
பாய் டாடா குட் பை கயா.
உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். அதனால
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாரு விஜய் அவர்கள். மகாபலிபுரத்துக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கூட்டிட்டு வந்து பேசினாரு. அந்த ரூம்ல அவர் தனியா இருந்தாரு, ரொம்ப உடைஞ்சு போயிருந்தாரு. எங்களால அவரை பார்க்கவே முடியல. நாங்க அங்க அவரை அடிச்சிருந்தா கூட கேட்க கூட ஆள் இல்ல. எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே டயலாக சொல்ல முடியும்? ஒருவேளை ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அனுப்பிச்சிட்டாரோ விஜய் அவர்கள் அப்படின்னு பேசுறாங்க.
இது எவ்வளோமா?
500 ரூபாய் சார்.
தம்பி எவ்வளோ தம்பி? ஏய் 100 ரூபான்னு சொல்லுப்பா.
சார் அது எப்படி சார் 100 ரூபான்னு சொல்ல முடியும்?
அப்ப என்ன இருக்கோ அதானே பேச முடியும்.
மாலா போடு.
2011 தேர்தலில் திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. 26 தேர்தலில் திமுக நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட போகிறது.
இப்ப நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்துருமா சார்?
அதிமுக, தவெக, பாஜக, திமுக, இதுக்கு பின்னாடி தான் நீ சொல்ற கட்சி. அவங்க பயிற்சி தான் எடுக்கிறாங்க. நான் ஜெயிக்கிறவங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஜெயிச்சு எத்தனை எம்எல்ஏ அசம்பிளின்றதை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ பயிற்சி எடுக்கிறவங்களை கொண்டு இந்த லிஸ்ட்ல சொல்லுற.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே
சொல்றாருங்க.
ஏங்க இது என்னங்க, கார்கே சொல்றதும் பொய், மம்தா சொல்றதும் பொய், ஸ்டாலின் சொல்றதும் பொய். 8 ஆண்டுகள்ல இன்னும் மக்கள் பணத்தை நீங்க இன்னும் பாக்கெட்ல வச்சிருக்கலாமே, கோடி கோடியா வச்சிருக்கலாமே, மக்கள் பணத்தை 55 லட்சம் கோடி அடிச்சிட்டீங்களேன்றாங்க.
மாதேஷ், வார்த்தைகளை கவனமா பேசுங்க. இந்த மாதிரிலாம் வந்து கீழ்த்தரமான வார்த்தைகளை என்கிட்ட பயன்படுத்தாதீங்க. ஒரு நாடு, ஒரு தேசம் முறையா டாக்ஸ் வாங்குறத அடிச்சிட்டீங்களேன்னா உங்களை மாதிரி 2Gல ஊழல் பண்ணி வாயில வாங்கி வாயில போட்டு போல, உங்களை மாதிரி திருடுல ஊழல் பண்ணி போழப்பு நடத்தல செந்தில் பாலாஜி மாதிரி, அதுக்கு பேர் தான் அடிக்கிறது.
இது அரசு முறையா முறையா முறையானா என்னன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? திருடியா பழக்கப்பட்டு ஊழல் பண்ணியா பழக்கப்பட்ட உங்களுக்கு முறைனா என்னன்னு தெரியும். இதெல்லாம் முறையா வாங்குனது. இந்த 55 லட்சம் கோடி இருக்குல்ல, அதுல பாதிக்கு பாதி உங்க மாநில அரசு நீங்க பாக்கெட்ல வாங்கி போட்டுக்கிட்டீங்க.
இல்ல, முதல்ல நேரடியா அங்க போயிட்டு அப்புறம் தான் இங்க பிரித்து கொடுக்கப்பட்டது.
அப்புறம் என்ன நொல்ல, அப்புறம் என்ன நொல்ல வந்துச்சுல்ல 50% உனக்கு
வரல, பெருசா வரலன்றாங்க.
சீமானுக்கு என்னன்னா தெரிஞ்சு போச்சு, நம்ம இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு இருந்த வியாபாரம் விஜய் முடித்து விட போகிறார் என்பதை சீமான் அவர்கள் நன்றாகவே தெரிந்து கொண்டார். இவரு ஒவ்வொரு கூட்டத்திலையும் வம்பு இழுத்து ஒரு சீண்டி ஏதாவது ஒரு ஸ்டேஜில் விஜய் ரியாக்ட் பண்ணுவான்னு பார்க்குறாரு. விஜய் எப்போ போப்பா வருமா அப்படின்ட்டு இவர் பாட்டுக்கு ஒரு வேற சைடு தான் ஒரு விஜய் விமர்சனம் செய்து
செத்து போனதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு.
அதை சொல்லிட்டாரு. அன்னைக்கு அவ்வளோதான், அதிகபட்சம் உனக்கு அவ்வளோதான்.
சொன்னாருங்க, நான் என்ன பண்றது?
இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கு இன்டர்வியூ கொடுத்து எனக்கு அவமானமாகுது.
நான் பயந்தாங்க இல்லையா?
வேற என்ன?
ஸ்ட்ரைட்டா போயிடலாமா?
என்னத்த ஸ்ட்ரைட்டா போறது? கிழிக்காத.
40-40 ஜெயிச்சிங்களா? நீட் தேர்வுல வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ண சொன்னீங்க.
வேற
2019 இதுக்கும் எந்த கிழி கிழிக்கல.
என்ன?
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க, இப்ப ஏன் கிழிக்கல? கேட்டா நாங்க கிழிப்போம்னு சொன்னீங்க. என்ன கிழிச்சிங்க? இருக்கும் எங்க கிழிச்சிங்க?
ஆமா, ஏங்க டெல்லியில நாங்க ஆட்சிக்கு வந்தா கிழிப்போம் தான் சொன்னோம், வரல.
அப்படி எங்கேயும் சொல்லவே இல்லை.
இப்போ அதுக்காக வந்து நாங்க வரல அப்படி எங்கேயும் சொல்லலையா?
சொல்ல அப்படி சொல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னீங்க.
வேற எப்படி சொல்ல? ஆமா, இப்போ
மக்கள் நம்பினாங்க. நீ நீட் தேர்வுல மாணவிகள் செத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு முடிவு எடுக்கல. பகிரங்கமா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
நீட் தேர்வை ஒழிப்பது எங்களிடம் இல்லை.
அப்படி சொல்லுங்க வெளிப்படையா. என்ன சொல்லுங்க சொல்ல வரீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நான் என்ன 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 கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்க இங்க வாக்குறுதிகள் கொடுக்க கூடாது இல்ல, உங்களால செய்ய முடியல.
என்ன வாக்குறுதி? என்ன வாக்குறுதி சொல்றீங்க?
கச்சத்தீவு மீட்போங்கிற வாக்குறுதி கொடுத்ததே இல்லையா திமுக?
ஒரு மத்தியில் அதிகாரம் கிடைச்சா அதை அவங்க செய்யலாம்.
யாரோட அதிகாரம் கிடைச்சா?
மத்தியில ஒரு வேளை அவர்கள் காங்கிரஸோட, காங்கிரஸ்,
எந்த கட்சியோட அதிகாரம் கிடைச்சா? எந்த கட்சி கொடுத்துச்சு? எந்த கட்சி கொடுக்கும்போது உங்களால தடுக்க முடியல?
அதே காங்கிரஸ்.
கேட்கறவன கேன பையன் நினைச்சிட்டு பேசிட்டு இருந்தா எரிச்சல் வருதா வரலையா?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி. லீவா இருக்கணும்னு.
அவரு புலின்னு வச்சா நீ பாயும் புலின்னு வச்ச, அப்படித்தானே படம் பேர் வச்ச. அவர் தளபதி வச்சா நீ புரட்சி தளபதினு வச்ச. அவரு சைக்கிள்ல ஓட்டு போட போனான்னு நீ அண்ணா நகர்ல வந்த நாள் முதலமைச்சர் வந்து போன, எவனுமே மதிக்கல.
எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
அதுதான் பெரிய வேடிக்கையே.
யார் சொன்னா? சம கூட்டம் அங்க இந்த டீ கடையில.
டீ கடையில ரேஷன் கடையெல்லாம் கூட்டம் இருக்கும். உன்னை யார் பார்த்தா?
இவருக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர் சார் அவரு. ஆர்கே நகருக்கு இடைத்தேர்தல போய் நின்னாரு.
எங்க?
இதுக்கு பெட்டிஷன் எல்லாம் போய் கொடுத்தாரு. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லி
நான் சீரியஸா சொல்றேன், ஒரு 3 நாள் ரொம்ப ஒரு மாதிரி. நேத்து நான் தூங்கும் பொழுது விடிய காலை 4 மணி அந்த காணொலியை பார்த்து பார்த்து எனக்கு வந்து அழுத நபர்களை பார்த்து பார்த்து மனசு நெருடலாவே இருந்தது.
சார்.
எனக்கு இயல்பாவே சிரிப்பு வரல. ஆனா இதை கேட்கும் பொழுது என்னால வந்து அது முழுசாம சிரிக்க முடியல. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வச்சிருக்கானா?
ஏண்டா இதையே உனக்கு ஒழுங்கா ஒரு அது என்ன பாரம் தானே தமிழ்ல சொல்லுவாங்க, அதுவே உனக்கு பாரமா இருக்கு, பாரமே உனக்கு பாரமா இருக்கு. இதுல இவர் வந்து நாட்டை ஆண்டு திருப்பிடுவாரு, போ அங்கிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
உதயநிதியை சுருக்கமாக அழைக்கும் நபர்.
முகாஸ் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே ஸ்டாலின்? இல்லை முகாசுன்னு சொல்ல வேண்டியதுதானே சுடாலின் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே? சரி, உதயநிதி ஸ்டாலின் என்னன்னு சொல்லுவீங்க? உசுன்னு சொல்லுவீங்களா?
சார் தவறா இருக்கு சார்.
இல்லைங்க,
என்ன சார் இப்பெல்லாம்
தவறா ஒன்றும் இல்லைங்க. உதயநிதி ஸ்டாலின் உஸ் தானே. உங்களோட இதுபடி மு கருணாநிதி என்பது மூக்கா என்றால் உதயநிதி ஸ்டாலின் என்பது உசு தானே?
போதும் சார், போதும்.
அப்புறம்
மாலா கேனப்போடு.
குறைந்தபட்ச கொள்கை பிடிப்பு இப்ப இருக்கிறது திமுக அப்படின்னு நம்புறேன்.
என்ன கொள்கை பிடிப்பு சொல்லுங்க? என்ன கொள்கை பிடிப்பு? திமுக கொள்கை என்ன சொல்லுங்க?
சமூக நீதி, பெண்களுக்கான உரிமை.
ரைட்டு, சரி, ரைட் ரைட், சூப்பர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சமூக நீதிக்கு வருவோம். திமுக மாவட்ட செயலாளர்கள் எத்தனை தலித்துகள்? உங்கள்கிட்ட தாங்க கேட்டேன், எத்தனை தலித்துகள்? 64 மாவட்ட செயலாளர் இருப்பாங்களா? 64 அரௌண்ட் 64 65. எத்தனை தலித்துகள் சொல்லுங்க?
சார் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்
ஒன் பை ஒன் எத்தனை தலித்துகள்?
சார் இப்போ நீங்க வந்து சொல்றீங்க.
வெயிட், எத்தனை தலித்துகள்?
சார் நான் ஆங்கர் தான் சார், நீங்க தான் சார் கெஸ்ட், நீங்க தான் சார் பதில் சொல்லணும்.
அதெல்லாம் இப்ப நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, எங்க எடிட் பண்ணாம அப்படியே போடணும் சொல்லிட்டேன். நீங்க இப்ப கேட்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு கட்சி திமுகன்னு சொன்னீங்க, ரைட்டா? என்ன கொள்கைன்னு கேட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் எதுல ஆரம்பிச்சீங்க? சமூக நீதி. எத்தனை தலித்துகள் சொல்லுங்க? நான் அரசு பதவி பத்தி பேசவே இல்லை. திமுக என்ற கட்சியின் மாவட்ட செயலாளர்களில் 64 பேர் என்று நான் நம்புகிறேன். எத்தனை தலித்துகள் சொல்லுங்க?
தெரியாது எனக்கு.
தெரியாது இல்லையா? அதனாலதான் நீங்க அது கொள்கை பிடிப்புள்ள கட்சி இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. 4க்கும் குறைவு. சரியா? அடுத்து பெண்களுக்கு என்ன சொன்னீங்க சொல்லுங்கள்? பெண்களுக்கு சொல்லுங்கம்மா. பெண்களுக்கு சம உரிமையா ஏதோ சொன்னீங்களே, என்னங்காச்சு? ஒரு மாவட்டத்தை எத்தனை மாவட்ட செயலர் இருக்காங்க பெண்கள்ல? கேபினெட்ல எத்தனை பேர் இருக்காங்க?
தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடியுமான அரசியல் வித்தகர் முனைவர் கோமாட்சி. சரியா?
இதோ சொல்லுங்களா சார்?
இன்ட்ரடியூஸ் பண்ணணும்ல, பண்ணுவியா பண்ண மாட்டியா?
ஆ ஓகே. இப்போ நம்ம கூட சார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் நாயுடு பேரவைத் தலைவர் ஐயா வந்திருக்காரு. காமாட்சி நாயுடு அவர்களுக்கு வணக்கம்.
நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்ற? போல போலீஸ்.
நீங்க இருந்த சிறை வேற, இப்ப இருக்க சிறை வேற. இப்ப இருக்க சிறை மோசமான சிறை, எனது திராவிட சிறை, திமுக சிறை.
ஏங்க உங்களுக்கு வேற வாயில வேற நல்ல வார்த்தையிலே வராதா?
திராவிடங்கிறது அவ்வளவு கேவலமான வார்த்தையா? ரேப் கேஸ் பதிவு செய்யப்படல, போக்சோ பதிவு செய்யப்படல.
யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலன்னு? முந்தா நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு.
போயிட்டு இருந்தீங்களாங்க?
நாங்கெல்லாம் வயசான கிழவையா நானு, எனக்கு வயசு 77.
போக்சோ கேஸ்ல கைது செய்யப்பட்ட 100 பேர்ல 90 பேர் உங்க வயசுக்காரன் தான். நான் ஜெயில பார்த்தேன்.
அப்படியா?
உங்க செட்டு தான் ஃபுல்லா அதே பால் கட்டு, உங்களை மாதிரியே மீச வச்சிருக்காங்க. நான் டக்குன்னு பார்த்தா நீங்க நினைச்சேன், பூரா உங்க வகையறா தான் உள்ள இருக்கு.
அப்படியா?
70 வயசு 75 வயசுக்காரன் ரொம்ப பார்த்து பழகணுன்றாங்க.
கட்சி மாறிட்டீங்க போலயே.
ஆமா,
ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேல இருந்தீங்க, அப்புறம் டிஎம்கே, காங்கிரஸ், அப்புறம் பிஜேபி, அப்புறம் மறுபடியும் இப்ப டிஎம்கேங்களா?
ஆமா.
இதுக்கு பேர் என்ன தெரியுமாங்கய்யா?
அவசாரி.
அவசாரி.
ஆமா, பல பேர்கிட்ட போயிட்டு வந்தா பல கட்சிக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு பேர் அவசாரித்தனம் தானே.
ஐயா, உங்களை நீங்க அப்படி சொல்லிக்காதீங்கய்யா.
அப்புறம் நீ இப்ப நீ அதானே சொல்ல வர்ற.
மக்கள் சொல்லுவாங்கய்யா.
இங்க பாரு.
சரி, பட்டபொம்மனுக்கு தூக்கு எதுல கொடுக்கப்பட்டது?
தூக்கு
எதுல கொடுக்கப்பட்டது? எந்த வழக்குல அவர் வந்து
எதுக்காக தூக்குல போட்டாங்க?
அதுதான் இந்த திருட்டு வழக்குல தான் போட்டாங்க.
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்தை நான் பேச முடியாதுங்க. ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பாண்டே பெட்டின் பொருள மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு
இல்ல, சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க?
யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
நான் உங்க கருத்தை,
நீங்க தனியா அப்புறம் ஏன் கருத்து சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க?
இல்ல, நான்
நீங்க வச்சாலா உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி எழுப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன், பதிலடி கொடுப்பேன்.
இல்ல பாண்டே சார், உங்க கருத்தை தான் நான் பதிவு, உங்க கருத்தை தான் நான் பதிவு.
பதில கடந்து போவேன். நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டு போது பேசணுமா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன், நான் இப்ப பேசுறேன். நீங்க சொன்ன மீறாம பேசுவேன் நான்.
இல்ல ரொம்ப முக்கியம் இல்ல சார்.
அப்புறம் நான் ரொம்ப முக்கியம் சொல்றேன். கள்ளக்குறிச்சி கம்மியா? 66 உயிர் போனது பரவாயில்லையா? அது பரவாயில்லையா?
அதையும் நம்ம கேட்கணும் சார், கேட்க தான் போறோம்.
அதைத்தான் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகல. வேற உங்களுக்கு கேள்வி அதே தான் சொல்றேன். நான் இல்லைன்னு சொல்லி மணிப்பூருக்கு பிரதமர் போக மாட்டாருன்னு சொன்னேன்னா, போயிருக்க கூடாதுன்னு சொன்னேன்னா, போக வேண்டாம்னு சொன்னேன்னா, உங்களுக்கு ஏன் திமுகவுடைய உதாரணமோ திருமாவளவன் உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
பொது சமூகத்தில் மக்களுடைய கேள்வியை நான் வைக்கிறேன்.
என்னுடைய பதில நான் சொல்றேன். நீங்க மக்கள் பிரதிநிதி பாஸ். உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான வாசல் உங்க பின்னாடி நிக்கிறாங்க. நான் ஓரமா உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய பதில சொல்றேன்.
உங்க கருத்து தான் கொஞ்சம் இது.
என்னை தானே கேக்குறீங்க, நான் தான் சொல்றேன். நான் சொல்றேன், சிஎம் எப்படி போகலையோ அதே மாதிரி பிஎம் போகல. திருமாவளவன் எப்படி அரசியல் பண்றாரோ அதே மாதிரி பிஜேபி பண்ணும்.
பாக்குறப்ப போய் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருப்பாங்க. பின்னாடி அவங்க எவ்வளவு அழுகிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு அவ்வளவு சந்தோஷமாலாம் இல்ல, இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அவன் வீதியில தெரிஞ்சுக்கிருக்காங்க.
வாழ்க்கையில சில சமயத்துல ஏதாவது ஒரு முட்டு சந்த மாதிரி நின்றுவோம்ல, எங்கேயோ ஒருத்தர் அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர். இது மேனஸ்ல ரெண்டு பேரும். இது சின்ன பசங்க பண்ற வேலை.